சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் முக்கிய பேச்சுவார்த்தைக்காக ஈரான் செல்லும் ஐநா அணுசக்தி தலைவர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சர்வதேச அணுசக்தி முகமை தலைவர் ரஃபேல் கிரோசி ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் குறித்த முக்கிய பேச்சுக்களுக்காக ஈரானுக்கு செல்லவிருக்கின்றார். புதிய இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேல் ஹார்ட்ஸ் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல்களை நடத்துவதற்கான நேரம் தற்போது சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எச்சரித்த 2 நாட்களுக்கு பிறகு ரஃபேல் கிரோசினுடைய இந்த விஜயம் அமைய இருக்கிறது. இதேவேளை ஈரான் அணு ஆயுதங்களை வாங்க முயல்வதாக இஸ்ரேல் நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வருகின்ற நிலையில் அதை ஈரான் மறுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தூதருக்கு சம்மன் அனுப்பிய பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் தூதருக்கு பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் சம்மன் அனுப்பியிருக்கிறது. ஜெருசலேமில் பிரான்சுக்கு சொந்தமான சர்ச் ஆஃப் the Peter நோஸ்டர் என்கின்ற தேவாலயம் ஒன்று இருக்கிறது. இந்த நிலையில் காசா போர் நிறுத்தம் மற்றும் லெபனான் பிரச்சினைக்கு தூதரக ரீதியில் தீர்வு காணுதல் ஆகிய விடயங்களுக்காக இஸ்ரேல் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சரான ஜூன் நோயல் பராட் இஸ்ரேலுக்கு சென்றிருந்தார். அதைத் தொடர்ந்து ஆயுதம் தாங்கிய இஸ்ரேல் போலீசார் அந்த தேவாலயத்திற்குள் அத்துமீறி நுழைந்ததோடு பிரான்ஸ் தூதரக அதிகாரிகள் 2 பேரையும் கைது செய்து காவலில் வைத்தார்கள். இதைத் தொடர்ந்து அமைச்சர் பரோட் தலையிட்ட பிறகே அந்த தூதரக அதிகாரிகள் இருவரும் விடுவிக்கப்பட்டார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த தேவாலயத்துக்கு செல்கின்ற திட்டத்தை ரத்து செய்துவிட்டார் பரோட். இந்த விரும்பத்தக்காத சம்பவத்தை தொடர்ந்து நேற்று இஸ்ரேல் தூதருக்கு பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் சம்மன் அனுப்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 3 மாதங்களில் முதல் முறையாக உக்ரைன் மீது ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்ட ரஷ்யா என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான போரானது 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. போரை முடிவுக்கு கொண்டு வரும் தூதரக மற்றும் அமைதி பேச்சுவார்த்தை இதில் பெரிய பலன் எதையும் தரவில்லை. உக்ரைன் தொடர்ந்துமே அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளினுடைய ஆதரவை கோரி வருகிறது. இதற்கேற்ப அந்த நாடுகளும் ராணுவ மற்றும் நிதி உதவியை வழங்கி வருகின்றன. அதே மாதிரி ரஷ்யாவிற்கு வடகொரியாவும் ராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுக உதவி செய்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது. இது போரை தீவிரப்படுத்தும் செயல் அப்படின்னு சொல்லி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். இதனால் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் பலன் ஏற்படாது அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார்கள். இந்த சூழலில் உக்ரைனினுடைய கீவ் மீது ரஷ்யா வான்வெளி தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு பல மணி நேரம் வரை அதற்கான எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது. இது பற்றி கீவ் நகரத்தினுடைய ராணுவ நிர்வாகத்திற்கான தலைவர் செர்ஹி போப்கோ கூறும்போது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பாதுகாப்பு படைகள் பல்வேறு ரொக்கெட்களையும் 12 ஆளில்லா விமானங்களையும் தாக்கி அளித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். இதில் ஏற்பட்ட சேதம் பற்றிய விவரங்கள் ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார். 73 நாட்களில் முதன்முறையாக இது போன்றதொரு கூட்டு தாக்குதலை ரஷ்யா இன்று காலை கீவ் நகரத்தின் மீது நடத்தி இருக்கிறது. கடந்த காலங்களில் வான் பாதுகாப்பை கட்டுக்குள் கொண்டு வரும் நோக்கத்தில் இது போன்ற தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பெரிய அளவில் சேதமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட இடிபாடுகளில் இருந்து கிளம்பிய தீயானது கிடங்கிலும் பரவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவலை கீவ் கவர்னர் ரஸ்லான் ரிஹாவ்சென்கோ கூறியிருக்கிறார். இதனால் மின் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டு விநியோகத்திலும் இடையூறு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மறுபுறம் அமெரிக்க ராணுவ மந்திரியாக பீட் ஹெக்ஸேத் நியமனம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க இருக்கின்ற நிலையில் தன்னுடைய மந்திரி சபையில் இடம்பெறுகின்ற மந்திரிகளினுடைய பெயரை அறிவித்து வருகிறார். அந்த வகையில் அமெரிக்காவினுடைய ராணுவ மந்திரியாக முன்னாள் ராணுவ வீரரும் ஃபோக்ஸ் நியூஸ் தொகுப்பாளருமான பீட் ஹெக்ஸேத் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், என்னுடைய மந்திரி சபையில் பாதுகாப்புத்துறை செயலாளராக பணியாற்ற பீட் ஹெக்ஸேத்தை பரிந்துரை செய்திருக்கின்றேன். அவர் தன்னுடைய வாழ்நாளை ராணுவத்திற்காகவும் நாட்டிற்காகவும் ஒரு போர் வீரராக கழித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கடினமானவர், புத்திசாலி மற்றும் அமெரிக்காவை முதலில் என்ற கொள்கையில் நம்பிக்கை கொண்டவர். பீட் தலைமையில் நம்முடைய ராணுவம் மீண்டும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு படையில் காலாட்படை அதிகாரியாக பணியாற்றிய இவர் ஈராக், ஆப்கானிஸ்தானில் பணியாற்றியிருக்கிறார். சிறப்பான பணிக்காக அவருக்கு 2 வெண்கல நட்சத்திர பதக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் உலகினுடைய சக்தி வாய்ந்த ராணுவமாக கருதப்படுகின்ற அமெரிக்க ராணுவத்தை வழிநடத்துகின்ற தலைமை பொறுப்புக்கு பெரிய அளவில் அனுபவம் இல்லாத பீட் ஹெக்ஸேத் நியமனம் செய்யப்பட்டிருப்பது ராணுவ தலைமையகமான பென்டகனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இறுதியாக அமெரிக்க அரசாங்க திறன் துறைக்கு எலான் மஸ்க், விவேக் ராமசாமி தேர்வு, டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க இருக்கின்ற நிலையில் தன்னுடைய அமைச்சரவையில் செயல்பட போகும் செயலாளர்களினுடைய பெயர்களை அடுத்தடுத்து அறிவித்து வருகிறார். அமெரிக்காவில் இந்தியா, இங்கிலாந்து போன்ற ஆட்சி முறை கிடையாது. இதனால் அமைச்சர் பதவி என்ற பெயரில் பொறுப்புகள் வழங்கப்படாது. மாறாக அதே மத்திய அமைச்சரின் அதே பொறுப்புகளோடு அதிகாரத்தோடு செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். இவர்கள் ஜனாதிபதி மூலம் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டு செனட் தருகின்ற அடையாள ஒப்புதலுடன் செயலாளர்கள் ஆவார்கள். அந்த வகையில் டெஸ்லா நிறுவன தலைவர் எலான் மஸ்க் மற்றும் இந்திய அமெரிக்க தொழிலதிபர் விவேக் ராமசாமி ஆகியோர் அரசாங்க திறன் துறையை வழிநடத்துவார்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். DOEG என்பது இரண்டாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டுவர உதவிய அணுகுண்டை உருவாக்குகின்ற அமெரிக்காவினுடைய திட்டத்தை குறிப்பிடுவதாகும். முன்னதாக ட்ரம்ப் தன்னுடைய பிரச்சாரத்தின் போதே இந்த நிலைப்பாட்டை சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், இந்த ஆண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் சேர்ந்து அரசாங்க அதிகாரத்துவத்தை அகற்றுவதற்கும் அதிகப்படியான விதிமுறைகளை குறைப்பதற்கும் வீண் செலவுகளை குறைப்பதற்கும் பெடரல் ஏஜென்சிகளை மறுசீரமைப்பதற்கும் எனது நிர்வாகத்திற்கு வழிவகை செய்வார்கள். அமெரிக்காவை காப்பாற்றுவோம் இயக்கத்திற்கு இது அவசியம் அப்படின்னு சொல்லியிருந்தார். செயல்திறனை கருத்தில் கொண்டு பெடரல் அதிகாரத்துவத்தில் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ஆகியோர் மாற்றங்களை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கின்றேன். அதே நேரத்தில் அனைத்து அமெரிக்கர்களின் வாழ்க்கையையும் சிறப்பாக்குவதற்கு அவர்கள் உழைப்பார்கள். 2026ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதிக்குள் அவர்களினுடைய பணி முடிவடையும்.
சுதந்திர பிரகடனத்தில் கையெழுத்திட்ட 250வது ஆண்டு விழாவில் ஒரு சிறிய மற்றும் திறமையான அரசாங்கம் நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது ஒரு பரிசு அப்படின்னு சொல்லியும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.